வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய ஊர் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. கடலுக்குள் நிலம் மூழ்குவது புதிதல்ல. அது பலமுறை நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நிலம் உயிர்களின் வாழ்க்கைக்காக படைக்கப்பட்டது. வானிலிருந்து மழைத்துளிகள் வரும்போது அத்துளிகளுக்குள் உயிர்கள் பொதிந்து வருகின்றன. மழை என்பதே உயிர்களை வானிலிருந்து இறக்கும் செயல்முறைதான். மழையில் உள்ள உயிர்கள் நிலத்தில்தான் உருவம் பெறுகின்றன. நிலத்திற்கு தகுந்தாற்போன்ற உருவம் அவற்றுக்கு வழங்கப்படுகின்றது. ஆண்குறியிலிருந்து பெய்யும் மழைத்துளிகளில் உள்ள உயிர் கருப்பை எனும் நிலத்தை அடைந்து வளர்வதும் இப்படித்தான். ஆக நீரில் உள்ள உயிர்கள் நிலத்தில் வடிவம் கொள்கின்றன. உயிர்களின் எண்ணற்ற வடிவங்களில் மனிதர்கள் மட்டும் மிக வினோதமான செயல்முறைக்கு மாறிவிடுகின்றனர். தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டாலும் அவர்கள் நிறைவடைவதே இல்லை. உணவுக்காக நிலம் வளமாக்கப்பட்டது. மனிதர்கள் நிலத்துடன் ஆடி மகிழ்வதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அவர்கள் நிலத்தை தோண்டி சுரங்கம் அமைத்தார்கள். ஆறுகள் வற்றாமல்தான் படைக்கப்பட்டன. இவர்களோ அணைகளைக் கட்டி ஆறுகளை வற்றச் செய்தார்கள். மலையில் பிறந்தால் கடலில் கலக்க வேண்டும் என்பது படைத்தவரின் விதி. மனிதர்களோ கடலில் வீணாகக் கலக்கும் நீர் என்ற வாசகத்தை உருவாக்கி புதிய விதியை எழுத முயற்சித்தார்கள். மலைகளின் மீது பிரபஞ்சத்தின் ஆற்றல் இறக்கப்பட்டது. மலை முகடுகளில் அமைதியாக அமர்ந்தோருக்கெல்லாம் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறந்து காட்டப்பட்டன. மனிதர்களின் பேராசையோ மலைகளுக்கு மேலே உள்ள படைப்பின் ஆற்றலை நிராகரித்து அவற்றின் உள்ளே உள்ள பலகைக் கற்களை நாடியது. மலைகளையே அழித்து தம் வீடுகளின் தரையாக மாற்றியது அவர்களது அறிவு. இப்படி எண்ணற்ற மனித தலைமுறைகள் எண்ணற்ற பாவங்களைச் செய்தது. இந்த பாவங்களின் தீவிரம் உச்சமடையும் காலத்தில் எல்லாம் நிலம் கதறத் துவங்கும். நன்றி.